இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்தீங்க இல்லையா? ஸோ இந்த மாதிரி ஒரு பேர்ட் அனிமேஷனை எப்படி பண்ணுறது அப்படின்றத பற்றி தான் இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இதை வந்து ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க. அவங்களோட ரிக்வஸ்ட்க்கு இணங்க நம்ம இந்த வீடியோவை இன்றைக்கி நம்ம ரெடி பண்ண போகிறோம். சரி வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்மளோட வழக்கம் போல் Adobe Animate open பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இதுக்கு நம்ம யூஸ் பண்ணக்கூடிய வெப்சைட் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீ பிக்ஸ்னு ஒரு வெப்சைட் இருக்குது. ஸோ இந்த ஃப்ரீ பிக்ஸ் அப்படின்ற வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் just parrot flying animation or birds அப்படின்னு போடுங்க. ஸோ அது அப்படி போட்டிங்க அப்படின்னாலே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் எடுத்தோன்னே இந்த மாதிரி ஒரு ஃபைல் வந்துடும். ஸோ இதை நீங்கள் என்ன பண்ணுங்கள், கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிங்க. இது வந்து ஃப்ரீ வெர்ஷனாக தான் இருக்குது. ஓகேங்களா? ஸோ அதனால் ஸ்டார்ட் டவுன்லோட் கொடுத்து நான் ஆல்ரெடி டவுன்லோட் பண்ணிட்டேன். ஸோ டவுன்லோட் பண்ணதுக்கப்புறம் நமக்கு அது எப்படி இருக்குன்றதையும் நான் காமிச்சிடுறேன். அது ஒரு ஜிப் ஃபார்மெட்டில் டவுன்லோட் ஆகிருக்கும். அந்த ஜிப் ஃபார்மெட்டில் நம்ம வந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ணியிருக்கணும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஃபைலோட எக்ஸ்டென்ஷன் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இபிஎஸ்னு இருக்கும். ஓகே, ஸோ அதை நீங்கள் என்ன பண்ணுங்கள், ரீநேம் கொடுத்துருங்க. ரீநேம் கொடுத்துட்டு இந்த இடத்துல இபிஎஸ்னு இருக்கும். அதுக்கு பதில் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா ஓபிஎஸ்ன்னு மாற்றிடாதீங்க. ரீநேம் கொடுத்து இபிஎஸ்க்கு பதில் ஏஐ அப்படின்னு கொடுங்க. ஏஐனா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் கிடையாது, அடோப் இல்லுஸ்ட்ரேட்டரோட ஷார்ட் ஃபார்ம் தான் அந்த ஏஐ. ஓகேங்களா? கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி கேட்கும், எஸ்ன்னு கொடுங்க. சில பேருக்கு இந்த மாதிரி கேட்காம இருக்கும், அதாவது இந்த எக்ஸ்டென்ஷனே தெரியாது. அப்போ இங்கே வியூவில் போயிட்டு ஃபைல் நேம் எக்ஸ்டென்ஷன் ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். இந்த இதை வந்து அன்செக் பண்ணிங்கன்னா தெரியாது, செக் பண்ணியிருந்தீங்கன்னா அது எக்ஸ்டென்ஷன் தெரியும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் வச்சுக்கிங்க. ஸோ இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இந்த ஏஐயில் கன்வெர்ட் பண்ணதை தான் நம்ம என்ன பண்ண போகிறோம், ட்ராக் பண்ணி எடுத்துகிட்டு வர போகிறோம். அதுக்கு முதல்ல நம்ம வந்து க்ரியேட் நியூ அப்படின்றத கொடுத்து ஸோ ஃபஸ்ட்டு என்ன பண்ணோம், நம்ம டவுன்லோட் பண்ண அந்த ஃபைலை வந்து இங்கே ட்ராக் பண்ணி விட்டுருங்க. ஸோ ஒன்ஸ் ட்ராக் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி கேட்கும், இம்போர்ட்டுன்னு கொடுங்க. ஸோ ஒன்ஸ் இம்போர்ட் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி இருக்கும். ஸோ இதை ஃபுல்லாகவே கிளிக் பண்ணி கீபோர்டில் Q press பண்ணுங்கள், அல்லது இந்த இடத்துல இருக்கக்கூடிய இந்த ட்ரான்ஸ்ஃபார்ம் டூலை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி வரும். ஸோ ஷிஃப்ட் கீயை பிடிச்சி அப்படியே கொஞ்சம் சின்னதாகுனீங்க அப்படின்னா சின்னதாகும். அப்புறம் கீபோர்டில் பிடிச்சி மேலே கொண்டு வந்துருங்க. உங்களுக்கு என்ன சைஸ் வியூபிளாக இருக்கோ அது வரைக்கும் நீங்கள் வச்சுக்கலாம். இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா இதை பேக்ரவுண்டில் அந்த ஒயிட் பேக்ரவுண்ட் இருக்குது, அதாவது இந்த இடத்துல அந்த ஒயிட்டை மட்டும் தனியாக கிளிக் பண்ணிங்க அப்படின்னா ஃபார் எக்ஸாம்பிள் வெளியே போயிடலாம், தனியாக வந்துடும். இதை டெலீட் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் இதை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா இது வந்து குரூப்பில் தான் இருக்குது. ஓகே, ஸோ இதை நம்ம வந்து பிரிக்கணும். ஸோ அதுக்கு நம்ம என்ன பண்ணணும், control B, control B, B for Bombay கொடுத்தீங்க அப்படின்னா அது தனித்தனியாக ஸ்ப்ளிட் ஆகிடும். இப்போ பார்த்தீங்கன்னா கண்ட்ரோல் இசட் கொடுத்துட்டேன், ஒரே ஒரு பேர்டை மட்டும் என்னால் கிளிக் பண்ணி இழுக்க முடியல. புரியுதுங்களா? அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா கீபோர்டில் கண்ட்ரோல் பி கொடுத்தீங்க அப்படின்னா இப்போ தனித்தனியாக பிரிஞ்சிடும் ஒரு ஒரு பேர்டும். ஓகே, ஸோ இப்போ நான் என்ன பண்ணுறேன், நமக்கு வேணுங்கிற பேர்ட்ஸ் மட்டும் வச்சுக்கலாம், மீதி பேர்ட்ஸை தூக்கிடலாம். ஃபார் எக்ஸாம்பிள் இந்த பேரட்டெல்லாம் தூக்கிறோன்னு வைங்க. இப்போ இந்த பேரட்ஸ் மட்டும் இருக்குது. இதை நான் வந்து நடுவில் கொண்டு வந்து வச்சுக்கிறேன், மொத்தமாக செலக்ட் பண்ணி. இப்போ பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் ஒரு ஒரு ஆக்ஷன் காமிக்கும். ஓகேங்களா? ஸோ இதை நம்ம என்ன பண்ணணும்னா செலக்ட் பண்ணிவிட்டு ரைட் கிளிக் பண்ணி டிஸ்ட்ரிபியூட் டு கீ ஃப்ரேம் அப்படின்னு கொடுக்கணும். ஓகே, இது எல்லாமே உங்களுக்கு வந்து ஒவ்வொன்றும் ஒரு ஒரு இடத்துல இருக்கும் பார்த்தீங்களா? ஸோ இந்த மாதிரி பண்ணுறதுக்கு முன்னாடி கண்ட்ரோல் இசட் கொடுத்துட்றேன். இதை பண்ணுறதுக்கு முன்னாடி டிஸ்ட்ரிபியூட் டு கீ ஃப்ரேம் கொடுக்கறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி குரூப்லேருந்து தனித்தனியாக பிரிச்சுட்டு இங்கே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு ரைட் சைட் கார்னரில் வந்து பார்த்திங்கன்னா அலைன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணி அலைன் சென்டர், அதுக்கப்புறம் இங்கேயும் இதை கொடுத்துருங்க. இப்போ மொத்தமாக எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒன்றா குரூப் ஆயிருக்கும். ஏன் அப்படின்னா ஒவ்வொன்றும் தனித்தனியாக இடத்துல இருக்கிறத விட ஒரே இடத்துல இருந்துச்சுன்னா தான் அந்த அனிமேஷன் கரெக்டாக வரும். இல்லைனா அந்த அனிமேஷன் என்ன ஆகும்னா ஒரு ஃபஸ்ட்டு ஃப்ரேம் இங்கே இருக்கும், இன்னொரு ஃப்ரேம் எங்கேயோ இருக்கும். ஸோ அதனால் இந்த மாதிரி அலைன் கொடுத்துக்குங்க. கொடுத்ததுக்கப்புறம் இப்போ ரைட் கிளிக் பண்ணி டிஸ்ட்ரிபியூட் டு கீ ஃப்ரேம் கொடுக்கணும், லேயர் கொடுக்கக்கூடாது. ஓகே, இப்போ கொடுத்துட்டீங்க அப்படின்னா எல்லா பேர்டும் ஒரே இடத்துல இருக்கும். புரியுதுங்களா? இப்போ நீங்கள் பார்க்கும்போதே தெரியுது அது பறக்க ஆரம்பிச்சிருச்சு ஆல்ரெடி அப்படின்றது. இப்போ நான் இதை லூப் போட்டு ப்ளே பண்ணி காமிக்கிறேன். டிங்கு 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 டிங்குன்னு ஃபாஸ்ட்டாக பறக்குது. ஸோ நம்ம அதையும் கரெக்ட் பண்ணணும் இல்லையா? ஸோ அதுக்கு நம்ம என்ன பண்ணுறோன்னா ஒரு ஒரு கீ ஃப்ரேமுக்கும் இன்னும் கூட நீங்கள் என்ன பண்ணலான்னா ரைட் கிளிக் பண்ணி இன்னும் அந்த அந்த ஒரு மாதிரி ஜம்ப் ஆகிற மாதிரி இருக்குல்ல ரொம்ப, அது கூட நீங்கள் வந்து மாற்றலாம். எப்படி பண்ணலாம் அப்படின்னா ரூலர் ஆன் பண்ணிவிட்டு ஸோ ஒரு சென்டர் பாயிண்ட்டை வச்சுக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இந்த பேர்டோட ஒரு சென்டர் பாயிண்ட்டை நம்ம சூஸ் பண்ணுறோம். ஃபார் எக்ஸாம்பிள் இந்த பேர்டோட கண்ணை தான் நம்ம சென்டர் பாயிண்ட்டாக வைக்கிறோம்னு வச்சுப்போம். ஐ மீன் கண்ணோ ஏதோ ஒன்று. இந்த அதே மாதிரி இந்த ரெக்கையோட ஸ்டார்டிங் பாயிண்ட்டை நம்ம வந்து சென்டர் பாயிண்ட் வைக்கிறோம். ஸோ நெக்ஸ்ட் கீ ஃப்ரேம் போனோம்னா கொஞ்சம் தள்ளி போயிருக்கு இல்லையா? ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னா இதை அப்படியே கொஞ்சம் ட்ராக் பண்ணி அதே மாதிரி கொண்டு வந்துடலாம். அந்த கண்ணு அந்த ரெக்கையோட ஸ்டார்டிங் பாயிண்ட். ஓகே, அடுத்த கீ ஃப்ரேம் போவோம். அதுவும் கொஞ்சம் தூரமாக போயிருக்கு. ஸோ அகைன் இதை கிளிக் பண்ணி, இது மேண்டட்ரி கிடையாது, ஒரு ஸ்மூத்னஸ்க்காக தான் நம்ம இதை பண்ணுறோம். அந்த ரெக்கையோட ஸ்டார்டிங் பாயிண்ட் அண்ட் கண்ணு, இதை டார்கெட் பண்ணுங்கள். இந்த லைனை வந்து டார்கெட் பண்ணுங்கள். ஓகே, அடுத்து நாலாவது எங்கேயோ இருக்குது. இப்போ இந்த கண்ணு வந்து இங்கே வரணும். ஓகே, ஸோ அப்படியே அழுத்தி பிடிச்சி கீழே கொண்டு வந்தோம்னு நீங்கள் கீபோர்டில் ஸ்ட்ரைட்டாக இறக்கி விட்டுற வேண்டியது தான். கண்ணு வந்துருச்சு, ரெக்கையும் வந்துருச்சு. அடுத்த அஞ்சாவது கீ ஃப்ரேம். நான் மறுபடியும் சொல்கிறேன், இது மேண்டட்ரி கிடையாது. ஓகேங்களா? ஸோ நீங்கள் அப்படியே கூட வச்சுக்கலாம். ஸ்மூத்னஸ்க்காக இதை நான் வந்து வைக்கிறேன். இதை வச்சிரும் காமிக்கிறேன், அப்போ தான் உங்களுக்கு புரியும். இல்லாட்டி ஆனியன் ஸ்கின் கூட போட்டுக்கலாம். நீங்கள் ஆனியன் ஸ்கின் போட்டுக்கிட்டிங்கன்னா இன்னும் எக்ஸாக்டாக உங்களுக்கு வந்து எங்கே வரும் அப்படின்றது தெரிஞ்சிடும். அதாவது இங்கே இருக்குது பாருங்கள். இதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா அடுத்து ஒரு ரெண்டு ஸ்க்ரீ ஃப்ரேம் மட்டும் நீங்கள் வச்சுக்கிட்டிங்கன்னா போதும். ப்ரீவியஸாக இருக்கிற பேர்டுக்கும் இதுக்கும் கொஞ்சம் மேட்ச் ஆகும். இப்போ அடுத்தது நான் மூவ் பண்ணுறேன்.
இப்போ இது இங்கே இருக்கு இல்லையா, அதை கொண்டு வந்து ப்ரீவியஸாக இருக்கிற பேர்டு எங்கே இருக்கோ அதுக்கு நேராக கொண்டு வந்துட்டா கூட ஓரளவுக்கு உங்களுக்கு மேட்ச் பண்ண முடியும். இப்போ ஆனியன் ஸ்கின் எடுத்துடுறேன். இப்போ ப்ளே பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா பேர்டு அதே இடத்துல தான் இருக்கும். புரியுதுங்களா? ரொம்ப ஒரு மூவ்மெண்ட் இருக்காது. ஓகே, ஸோ அதுவும் ஓரளவுக்கு நல்ல ஒரு அனிமேஷனாக தான் இருக்கும். இப்போ நீங்கள் வந்து இந்த ரூலரை எடுத்து விட்டுறலாம். இல்லை எனக்கு வேணும் அப்படின்னாலும் நீங்கள் வச்சுக்கோங்க. அதே மாதிரி ஃபாஸ்ட்டாக போகுதுன்னு சொன்னேன் இல்லைங்களா, அதுக்கு என்ன பண்ணலாம்னா ஒரு ரெண்டு ரெண்டு கீ ஃப்ரேம் ஆட் பண்ணுங்கள். அதாவது ஃபஸ்ட்டு கீ ஃப்ரேமை கிளிக் பண்ணி கீபோர்டில் F5 ரெண்டு வாட்டி ப்ரெஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி ரெண்டாவது, மூணாவது, நாலாவது, 5, 6, 7, 8. ஸோ இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் ஸ்லோவாக ப்ளே ஆகும் இந்த பேர்டு வந்து. ஓகேங்களா? ஸோ இது ஒரு ஆப்ஷன். ரெண்டாவது ஆப்ஷன், நான் இந்த கண்ட்ரோல் இசட் கொடுத்து கம்ப்ளீட்டாக அந்த அலைன்மெண்ட்டை நான் மாற்றினேன் இல்லைங்களா, அதை வந்து நான் கம்ப்ளீட்டாக ரிமூவ் பண்ணிடுறேன். ஏன்னா அதாவது அந்தந்த இடத்துல இருந்தால் எப்படி ப்ளே ஆகுதுன்னு பார்ப்போம். ஓகே, ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இதை நான் ப்ளே பண்ணி பார்க்குறேன். ஓகே, மேலே ஜம்ப் ஆகிட்டு தான் வருது. ஓகே, இதுதான் நமக்கு வேணும். இப்போ நான் வந்து அதை அலைன்மெண்ட் பண்ணாமல் கீ ஃப்ரேம் இன்க்ரீஸ் பண்ணிக்கிறேன். இந்த அலைன்மெண்ட் பண்ணது ஆப்ஷன் தான் நான் சொன்னேன், அதாவது ஒரே இடத்துல ப்ளே ஆகிறதுக்காக. இது கொஞ்சம் அந்த அந்த புஷ் அப்படின்றது தெரியும். ஒரு பேர்டு ப்ளே ஆகும்போது அந்த புஷ் தெரியும், மேலே போய் அந்த உடம்ப பாடி மேலே போயிட்டு வரும். ஓகேங்களா? ஸோ அதுக்கு தான் இந்த இது வேணும். ஸோ அதனால் இது இந்த மாதிரி வைக்கிறது தான் பெஸ்ட்டு. ஓகேங்களா? இப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதை ரைட் கிளிக் பண்ணி கன்வெர்ட் லேயர் டு சிம்பிளாக கன்வெர்ட் பண்ணிடுறோம். ஓகேங்களா? ஸோ சே ஒரு 3 செகண்ட் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிறோன்னு அப்போ இப்போ இதை ப்ளே பண்ணி பார்ப்போம். அழகாக ப்ளே ஆகுதுங்களா இந்த பேர்டு? இப்போது இதையே நம்ம என்ன பண்ணணும்னா ஒரு 5-6 பேர்டோ ஒரு 6-7 பேர்டோ உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஆல்ட்டு கீயை பிடிச்சி இழுத்தீங்கன்னா காப்பி ஜென்ரேட் ஆகும். ஓகே, ஃபார் எக்ஸாம்பிள் இந்த மாதிரி. ஓகேங்களா? ஸோ இது எதுக்கு பண்ணுறோம்? ஒரு பறவைகள்லாம் பறந்து போகிற மாதிரி இருந்ததுன்னா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும் இல்லையா? ஸோ அதுக்காக. ஓகே, கொஞ்சம் முன்ன பின்ன ரேண்டமாக வைங்க, இல்லாட்டி பார்க்குறதுக்கு நல்லா இருக்காது. ஒன்று தூரத்தில் குட்டியாக வைப்போம். எல்லாமே ஒரே சைஸ் இருந்தாலும் நல்லா இருக்காது, கொஞ்சம் சிறுசு பெருசாக வைங்க, அப்போ தான் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். இந்த மாதிரி வச்சுக்கலாம். இப்போது நமக்கு கிட்டத்தட்ட 3, 6, 7, 8 பேர்ட்ஸ் இருக்குது. ஸோ ஒரு ஒரு இப்போ நான் இதை ப்ளே பண்ணேன் அப்படின்னா 8ம் ஒரே மாதிரி பறக்கும். ஆனால் எல்லா பறவையும் ஒரே மாதிரி பறக்கும். அதில் ஒன்று ரெக்கை மேலே இருக்கும், ஒன்று ரெக்கை கீழே இருக்கும். அந்த மாதிரி நம்ம வந்து ஃபஸ்ட்டு டியூன் பண்ணணும். அப்போ இந்த பேர்டை கிளிக் பண்ணி இந்த இடத்துல ஃப்ரேமில் வந்து நம்ம என்ன பண்ணுறோம்னா கிளிக் பண்ணிவிட்டு இந்த பறவையோட மூவ்மெண்ட்டு மாறுது பாருங்கள். 1 2, நம்ம 2 2 கீ மாற்றிருக்கோம். 1 2 3, இது 3 ஒரே மாதிரி இருக்குது. அப்போ ஃபஸ்ட்டு பேர்டுக்கு இதுவே இருக்கட்டும். ரெண்டாவது பேர்டுக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ஃப்ரேம் பிக்கரில் போயிட்டு 1 2 3 நாலாவது ஃப்ரேமை கிளிக் பண்ணுவோம். மூணாவது பறவைக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா நாலாவதுலேருந்து 1 2 3னா அஞ்சாவது கிளிக் பண்ணுவோம். நாலாவது பறவைக்கு ஃப்ரேம் பிக்கர் 6 7 8வது கிளிக் பண்ணுவோம். ஓகேங்களா? 6 7 8, இதுக்கு 9, சாரி ஐ மீன் 10. அந்த டைரக்ஷனை மாற்றுறதுக்கு தான். ஓகேங்களா? வேறு ஒன்றும் இல்லை. 10க்கு அப்புறம் 13 வச்சுக்கலாம். இதுக்கு வந்து 20 வச்சுக்கலாம். உங்களோட ரேண்டமாக ஏதாவது சூஸ் பண்ணிங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரே மாதிரி இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக தான். இப்போ ப்ளே பண்ணோம் அப்படின்னா ஒரு ஒரு பறவையும் ஒரு ஒரு மாதிரி ப்ளே ஆகும். புரியுதுங்களா? ஓகே, இப்போ இதை என்ன பண்ணணும்னா அப்படியே செலக்ட் பண்ணி இந்த இடத்துல வச்சுக்கோங்க. கீ ஃப்ரேமை செலக்ட் பண்ணி ரைட் கிளிக் பண்ணி, சாரி ரைட் கிளிக் பண்ணி டிஸ்ட்ரிபியூட் டு லேயர்ஸ்னு கொடுங்க. இப்போ லேயர்ஸ்னு கொடுத்தா தான் நமக்கு வந்து இது ஏன் கொடுக்குறோம் அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ப்ளே பண்ணால் ப்ளே ஆகுது. ஓகேங்களா? இந்த எல்லாமே கம்ப்ளீட்டாக ப்ளே ஆகுது இல்லையா? ஓகே, ஸோ கம்ப்ளீட்டாக ப்ளே ஆகுது. ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னா இது அப்படியே இந்த இடத்துல வச்சு கிளிக் பண்ணிவிட்டு இது எல்லாத்தையும் செலக்ட் பண்ணி இப்படி மூவ் பண்ணுறோன்னு வைங்க. இப்போ நான் இதை ரைட் கிளிக் பண்ணி கிளாசிக் ட்வின் கொடுத்தோன்னு வைங்களேன், எதுவுமே ப்ளே ஆகாது, அப்படியே ஸ்டாட்டிக்காக போகும். புரியுதுங்களா? அதே இது இப்போ நான் இதை ரிமூவ் பண்ணுறேன், உள்ளுக்குள்ளே வச்சு நம்ம ப்ளே பண்ணோம்னா ப்ளே ஆகும். இது என்ன நாள்னா எல்லாத்துக்கும் ஒரே கீ ஃப்ரேம் இருந்துச்சுன்னா ப்ளே ஆகும். ஒவ்வொன்றுக்கும் நம்ம தனித்தனி கீ ஃப்ரேம் கொடுத்துருக்கோம். அப்போ இது எல்லாத்தையுமே செலக்ட் பண்ணி ரைட் கிளிக் பண்ணி டிஸ்ட்ரிபியூட் டு லேயர்னு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு கீயை ஆட் பண்ணிக்கிங்க. இல்லை இன்னும் கூட எக்ஸ்டெண்ட் பண்ணிவிட்டு இந்த இடத்துல ஒரு கீயை ஆட் பண்ணிங்க. F6 press பண்ணிங்கன்னா இங்கே ஒரு கீ ஆட் ஆகிடும். இப்போ நீங்கள் இதை இப்படி கொண்டு போனீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்டார்டிங் பாயிண்ட் இங்கேருந்து ஸ்டார்டிங் பாயிண்ட்டை கூட கொஞ்சம் பின்னாடி வச்சுக்கலாம். இப்படி வச்சுக்கிட்டு இப்போ எல்லாத்தையும் செலக்ட் பண்ணி க்ரியேட் கிளாசிக் டீன் கொடுத்தீங்க அப்படின்னா இப்போ பாருங்கள், அழகாக வந்து பேர்ட்ஸ் வந்து ஃப்ளை ஆகி பறந்து போகிற மாதிரி இருக்கும். இதை இன்னும் யூனிக்காக பண்ணணும் அப்படின்னா தூரத்தில் பறக்குது அப்படின்னா ஒன்றும் இல்லை, இந்த ஸ்டார்டிங் கீ ஃப்ரேமை வந்து எல்லாத்தையும் செலக்ட் பண்ணி ஷிஃப்ட் கீயை பிடிச்சி சின்னதாக ஆக்கிடுங்க. ஓகேங்களா? இப்போ அது கிட்ட வர வர பெருசாகிக்கிட்டே வரும். அதாவது என்ட்ரன்ஸ் காமிக்கிறேன், புரியுதுங்களா? அவ்வளோதான். ஓகே, ஸோ இந்த மாதிரி நீங்கள் க்ரியேட் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் இதை மறுபடியும் செலக்ட் பண்ணி ரைட் கிளிக் பண்ணி, சாரி இது எல்லாத்தையுமே செலக்ட் பண்ணி ரைட் கிளிக் பண்ணி கன்வெர்ட் லேயர் டு சிம்பிள் கொடுத்து ஓகே கொடுத்துட்டீங்க அப்படின்னா இப்போ இந்த ஃப்ரேமை மட்டும் நீங்கள் அப்படியே காப்பி பண்ணி உங்களுக்கு வேணுங்கிற இடத்துல, ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு நியூ ஒரு ஸ்டோரி ரெடி பண்ணிட்டு இருக்கீங்க, இதை மட்டும் நீங்கள் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க இந்த மாதிரி. ஓகேங்களா? இப்போ புதுசாக ஒரு ஸ்டோரி ரெடி பண்ணிட்டு இருக்கீங்க, ஒரு பேக்ரவுண்ட் சீன் எடுத்துப்போம். ஓகே, சரி, நீங்கள் ஒரு ஸ்டோரி ரெடி பண்ணிட்டுருக்கீங்க, அதுக்காக ஒரு பேக்ரவுண்டை யூஸ் பண்ணி நீங்கள் வந்து க்ரியேட் பண்ணிட்டுருக்கீங்கன்னா இது ஆல்ரெடி இந்த ஃப்ளையிங் பேடை வந்து நீங்கள் எப்போயாவது ரெடி பண்ணி வச்சுருப்பீங்க. இன்றைக்கி வீடியோவில் கூட நீங்கள் ரெடி பண்ணி டிராஃப்ட்டில் வச்சுப்பீங்க அப்படின்னா எப்பயுமே இதை நீங்கள் வந்து ஒரு ஒரு வீடியோக்கும் ஒரு ஒரு அனிமேஷனுக்கும் ஒரு ஒரு ஸ்டோரிக்கும் நீங்கள் தனித்தனியாக க்ரியேட் பண்ண வேண்டிய அவசியம் இருக்குது. டேரெக்டாக எடுத்து ஒரே வாட்டி நீங்கள் போட்டு வச்சுக்கலாம். இது ஏன் இவ்வளோ நேரம் சுற்றிக்கிட்டு இருக்குது? ஸோ ஒரு ஸ்டோரிக்கு நமக்கு ஒரு பேக்ரவுண்ட் இருக்குது, வானத்தில் வந்து இந்த பேர்டு பறந்து போகிற மாதிரி இருக்குது அப்படின்னா ஜஸ்ட் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இந்த லேயர் அப்படியே காப்பி லேயர் கொடுத்துட்டு இந்த இடத்துல வந்து பேஸ்ட் லேயர் கொடுத்துட வேண்டியது தான். பேஸ்ட் லேயர் கொடுத்துட்டு உங்களுக்கு எவ்வளோ தூரம் எக்ஸ்டென்ஷன் வேணுமோ அவ்வளோ தூரம் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இந்த மாதிரி எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு பேர்டு வந்து பறந்து போகிறது வந்து அழகாக இருக்கும். இந்த ஸ்டோரிக்கு போகிற மாதிரி அழகாக சூப்பராக வந்து பறந்து வெளியே போயிடும். ஓகே, ஸோ அதுக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதை இன்னும் பெருசாக இன்னும் கொஞ்சம் கீயை இன்க்ரீஸ் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஸ்லோவாக வரும். ஃபார் எக்ஸாம்பிள் ஸ்லோவாக அழகாக உங்களுக்கு பறந்து வர மாதிரி நீட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து க்ரியேட் பண்ணிட்டீங்க அப்படின்னா எப்பயுமே இதை நீங்கள் வந்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். நம்ம ஸ்டோரிக்கு ஏற்ற மாதிரி இதை வந்து எங்கே வேணால் என்ன சைஸில் வேணால் மாற்றிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் இன்னும் குட்டியாக வேணும், சாரி கண்ட்ரோல் இசட் கொடுத்து ஷிஃப்ட்டு கீயை பிடிச்சிக்கிட்டு பண்ணுங்கள், அப்போ தான் அது வந்து குட்டியாகும். ஓகே, ஸோ இப்போ இதை ப்ளே பண்ணோம் அப்படின்னா அந்த இடத்துக்கு வந்தோன்னா குட்டியாகிடும். ஓகே, நம்ம ஸ்டார்டிங் பாயிண்டில் வச்சு பண்ணல, அதனால் அது அப்படியே வருது. ஓகே, இந்த இடத்துல வருது. ஷிஃப்ட்டு கண்ட்ரோல் இசட் இந்த இடத்துல வச்சுட்டு இந்த சைஸை நம்ம வந்து நல்லா குட்டியாக்கிட்டோம் அப்படின்னா இப்போ பறக்கும்போதே அது வந்து நமக்கு தூரத்துலேருந்து வர்ற மாதிரி இருக்கும், நமக்கு நீட்டாக பார்க்குறதுக்கே அழகாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி நீங்கள் சூப்பராக உங்களோட ஸ்டோரிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் இதை பண்ணிக்கலாம். ரைட், ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு புது லேர்னிங் உங்களுக்கு கிடச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தது இந்த வீடியோ அப்படின்னா மறக்காம வீடியோ லைக் பண்ணி வீடியோ ஷேர் பண்ணுங்கள். மறுபடியும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஜயன். நன்றி, வணக்கம்.